Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கலகலா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை மைதா கேக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பேக்கரியிலலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி சுவையில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியில் இந்த சர்க்கரையை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பை வந்து அளவுக்கு எடுத்துகிட்டு அதே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக உங்களுக்கு கரையணும்னா நீங்கள் வந்து நார்மல் தண்ணிக்கு பதிலாக சுடு தண்ணி விட்டு கூட கரைக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பில் வச்சு மீடியம் ஹீட்டில் ஹீட் பண்ணி கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் இதில் வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு தாளிப்பு பேன், சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு நெய் எண்ணெய் ரெண்டும் கலந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் நெய்யாக சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் எண்ணெயாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஹீட்டில் நல்லா வந்து அந்த நெய்யை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த சர்க்கரை பாகோட ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவை போட்டுக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். நம்ம கோதுமை மாவு சேர்க்கும் போது அதுக்கு தக்கன பொருட்கள் சேர்த்தாதான் அது வந்து கரெக்டாக வரும். நான் ஏற்கனவே கோதுமை மாவில் எப்படி கலகலா செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா சூடு பண்ண அந்த நெய்யை வந்து மாவோட சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம சூடு பண்ணி சேர்க்கும்போது இது நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் நம்ம சூடு பண்ணி சேர்க்குறோம். இப்போ நெய்யை சேர்த்துட்டு அந்த மாவை நெய் மேலே போட்டுட்டு அப்படியே கலந்திங்கன்னா சூடு தெரியாது பிசையும் போது. இப்போ இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை பிசையும் போது நீங்கள் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்லை. ஸோ நம்ம சேர்த்துருந்த அளவு கால் கப் தண்ணி, கால் கப் நெய் எண்ணெய் ரெண்டும் கலந்து சேர்த்திங்கன்னா அதோட ஈரப்பதமே இதை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த ரெண்டு கப் மைதா மாவுக்கு சரியாக இருக்கும். பிசைய பிசைய மாவு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வர அளவுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து நம்ம உடனே திரட்டி போடும்போது அவ்வளோ நல்லா வராது. அதனால் ஒரு இருபது நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சுக்கலாம். மினிமம் ஒரு பத்து நிமிஷமாவது ரெஸ்ட் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாவை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம மறுபடியும்லாம் பிசைய தேவையில்லை. ஒரு ரெண்டு பகுதி மாவாக இதை பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டு இப்போ ஒரு பகுதி மாவை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து மாவெல்லாம் தூவணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து அந்த மாவு தேய்க்கிற கட்டையிலையும் ஒட்டாது. அதனால் அப்படியே நீங்கள் மாவை வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவும் மொத்தமாக இருக்கக்கூடாது. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கத்தியால் நம்ம கட் பண்ணிக்கலாம். முதல்ல நீல வாக்கில் இந்த மாதிரி கத்தியில் கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டம் கட்டங்களாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி கட் பண்ணிங்கன்னா எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவு திக்னஸ் இருக்கணும் மாவு. இப்போ இதே மாதிரி மீதம் இன்னொரு பகுதி மாவு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இது மாதிரி திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையுமே திரட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஒரு தடவை சூடானதும் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த துண்டுகளை இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இது நல்ல பொன்னிறமாக மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. அதில் இருக்க அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கணும். அப்போ தான் உங்களுக்கு கலகலா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வச்சுருந்தாலுமே நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகி நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு மறுபடியும் நம்ம மீதம் இருக்கிறத போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் ஒரு மூணு முறை போட்டு பொரிச்சு எடுத்தேங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கலகலா வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கலகலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.